வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தமிழர்களோட தொன்மையை பறைசாற்றும் கீழடி அகழாய்வு களம் இருக்கு பார்த்தீங்களா? அங்க அரியதொரு பொக்கிஷம் இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி பேச போறோம். இது கூடவே கீழடியில இதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபைண்டிங்ஸ்லாம் முன்னெடுக்கப்பட்டுச்சு, இது எல்லாத்த பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கீழடியை பத்தி நாம பல விஷயங்கள் இன்னைக்கு பேச போறோம். தமிழர்களோட தாய்மடியா இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்கிறது வேற எதுவும் இல்லை, கீழடி தான். தமிழர்கள் இத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றி இருப்பாங்க அப்படின்னு உலக நாடுகள் நினைச்சிட்டு இருந்த அந்த நேரத்துல கீழடி அகழாய்வு முடிவுகள் நமக்கு வேற மாதிரி ரிசல்ட்டை கொடுத்துச்சு. தமிழர்களாகிய நமக்கே பூரிப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் அந்த ரிசல்ட் அமைஞ்சிருந்துச்சு. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுப்பா. 2600 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாகரிக கட்டமைப்பு செழித்தோங்கின ஒரு இனம் தான் தமிழ் இனம் அப்படின்னு தெள்ள தெளிவா அந்த அகழாய்வு முடிவுகள் நமக்கு சொல்லுச்சு. ஸோ 2600 வருஷங்களுக்கு முன்னாடியே நாம இந்த அளவுக்கு நாகரிகமா இருந்திருக்க விஷயம் தெள்ள தெளிவா தெரிஞ்சிடுச்சா? இதை சார்ந்த ஒவ்வொரு ஃபைண்டிங்காக நடந்துகிட்டே இருக்குங்க. எங்க கீழடியில இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் கட்ட அகழாய்வு கீழடியில போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த ஒரு அரிய பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னப்பா மண்டவோட காமிச்சிட்டு பொக்கிஷம் அப்படின்னு சொல்றியே நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இந்த அகழாய்வை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஒரு பொருள் தொன்மையான காலத்தை சேர்ந்ததாக கருதப்படுதோ அதை பேஸ் பண்ணி தான் அதை பொக்கிஷம் அப்படின்னு நம்ம வரையறைப்படுத்துவோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மனித மண்டை ஓடு அப்படின்றது 2600 ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்ற கண்டுபிடிப்பு இப்போ நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதுல இன்னும் மேலதிகமா பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மண்டை ஓட DNA சோதனைக்காக அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க நம்ம அகழாய்வு துறையினர். ஸோ இதன் மூலமா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இப்போ எழுந்திருக்குங்க. அகழாய்வு துறையினருக்கு மட்டும் கிடையாது, தமிழக மக்களுக்கும் சேர்ந்து எழுந்திருக்குன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி ஃபைண்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருட்கள் சார்ந்து நம்ம அமைச்சிக்கிட்டு இருந்தோம். அங்கங்கே ஒரு சில எலும்பு கூடுகள் கிடைக்கும், அதை நம்ம அமைச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மண்டை ஓடோட தோற்றம் இருக்குல்ல, அதுவே வித்தியாசமாக தான் இருக்கு. ஸோ இதோட முடிவு என்ன வரப்போகுது, இதை சார்ந்த அடுத்த கட்ட விரிவான ஆய்வு எப்படி நடக்க போகுதுன்னு நினைக்கிறப்பவே ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் ஆகுது. ஏன்னா ஈஜிப்து மம்மிஸை பேஸ் பண்ணி நம்ம ஒரு சில கண்டென்ட்ஸ் கொடுக்கும் போதே நமக்குள்ள ஒரு விஷயம் வரும். எப்படி அந்த காலகட்டத்தில் அவங்கள இருந்திருப்பாங்க, உடம்பை பதப்படுத்த எப்படி இந்த ஒரு பேட்டர்ன் அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க, அது இதுன்னு பல்வேறு கட்ட ஆய்வுகள் சார்ந்து நமக்கு கையில் ரிசல்ட் கிடைக்கிறப்ப அந்த பூரிப்பு நம்மளுக்கு ஒரு உச்சத்தை தொடும். வெவ்வேறு நிலப்பகுதிகளை வாழ்ந்த அந்த இன மக்கள் சார்ந்து நமக்கு இவ்வளோ கியூரியாசிட்டிஸ் கிரியேட் ஆகிருக்கு அப்படின்னா இது நம்மளை பற்றின வரலாறு. ஸோ நமக்கு கிரியேட் ஆகாமல் எப்படி இருக்கும்? ஓகே, பார்க்கலாம் இதில் என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த கீழடி அகழாய்வு அப்படின்றது எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத ஒரு 3 விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பேசலாம். அதாவது இந்த கீழடி அகழாய்வுல ஒரு சில ஃபைண்டிங்ஸ் முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில கூற்றுகள் இருந்துச்சு. அதாவது தமிழ் மொழின்றது இந்த டைம்ல வந்திருக்கலாம், தமிழர்கள் இந்த டைம்ல வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அந்த எல்லா கூற்றுகளையும் தவிடுபொடியாக்கி தான் இந்த ஒவ்வொரு ஃபைண்டிங்கும் அமைஞ்சிருந்துச்சு கீழடியில். இந்த மொதல் கூற்று என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருக்குல்ல, அதாவது தமிழி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம இப்போ தமிழ் இதை தான் பிரயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கெல்லாம் முந்தைய வடிவம் தான் இந்த தமிழி. அப்பேற்பட்ட தமிழியோட காலம் கிமு 5ஆம் நூற்றாண்டா இருக்கலாம் அப்படின்னு ஒரு கூற்று முன்வைக்கப்பட்டிருந்துச்சு இதுக்கு முன்னாடி. ஆனால் கீழடியில கிடைக்கப்பெற்ற பொருட்கள்ல தமிழி எழுத்துக்களை தெளிவாக பார்க்க முடிஞ்சது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு ஃபைனல் ரிசல்ட் கிடைச்சது. கிமு 5ஆம் நூற்றாண்டு கிடையாது தம்பி, கிமு 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது தான் இந்த குறிப்பிட்ட தமிழி அப்படின்ற எழுத்துக்கள்னு சொல்லிட்டு. ஸோ மொதல் மித்தை தூக்கி போட்டோமா. ரெண்டாவது மித்து என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களோட எழுத்தறிவு காலம் அப்படின்றது கிமு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையே நம்ம தூக்கி போட்டு அதுக்கெல்லாம் முன்னாடி இங்கிருந்த தமிழர்கள் எழுத்தறிவு பெற்றிருந்தாங்கன்னு ஒரு விஷயம் உடைக்கப்பட்டுச்சு. அடுத்த ஒரு மித்து என்ன இருந்துச்சுன்னா, நகரமயமாதல் அப்படின்றது கிபி 3ஆம் நூற்றாண்டுல தான் தொடங்குச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கீழடியில நகரங்களை, புதஞ்ச நகரங்களை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிமு 6ஆம் நூற்றாண்டு எங்க போயிருக்கு பாருங்க. இந்த 3 மித்துமே அப்படியே உடைச்சு தூக்கப்பட்டிருக்கு. கீழடியில மட்டும் அகழாய்வு கரெக்டா நடக்காம இருந்திருந்து அங்க ஃபைண்டிங்ஸ் முன்னெடுக்கப்படாம இருந்திருந்தா இந்த உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. நம்ம வரலாறை பத்தி மற்றவங்க கோட் பண்றாங்களே, உன் வரலாறு இவ்வளவுதான் இருக்கும்னு சொல்லிட்டு இது மாதிரி இப்படிதான் நம்ம கடைசி வரைக்கும் நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா நம்ம ஃபைண்டிங்ஸை முன்னெடுத்தனால தான் உண்மை உலகத்துக்கு இப்ப வெட்ட வெளிச்சமாயிட்டு இருக்கு. கலை பொருட்கள் ஆரம்பிச்சு மனித எலும்புக்கூடுகள் வரைக்கும் பல வகையான பொருட்கள் இந்த குறிப்பிட்ட கீழடி அகழாய்வு காலத்துல இருந்து எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த 8ஆம் கட்ட அகழாய்வு இப்போ போயிட்டு இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, எதுக்கு முன்னாடி கீழடியில இந்த 1ஆம் கட்ட அகழாய்வு, 2ஆம் கட்டம், 3ஆம் கட்டம் இப்படி பல கட்ட அகழாய்வுகள் நடந்துச்சு பார்த்தீங்களா. இது எல்லாம் சேர்ந்து எந்த அளவுக்கு பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அது எது எதெல்லாம் உணர்த்துது, இது சம்பந்தமான 15 முக்கியமான ரக பொருட்களை பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 15 முக்கிய கண்டுபிடிப்புகளை பத்தி கண்டிப்பா தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஓகே, இல்லை மொதல் கண்டுபிடிப்பு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக கீழடி தளத்தில் எடுக்கப்பட்டது தான். இங்க மண்ணில் ஒரு சில எலும்புக்கூடுகள் புதஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இது எல்லாமே கால்நடைகள், விலங்குகளோட அண்ட் பறவைகளோட எலும்புக்கூடுகள். ஸோ இதை பேஸ் பண்ணி கீழடி அகழாய்வு வேளாண் சமூகம் மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க ஆய்வாளர்கள். என்ன சொல்றாங்கன்னா, இந்த எலும்பு துண்டு மாதிரிகள் எல்லாத்தையும் நாம் ஆய்வுக்கு உட்படுத்தணும்ப்பா. அப்போ எங்களுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, காளை, பசு, எருமை, வெள்ளாடு, கலைமான், காட்டுப்பன்றி, மயில் இதுங்களோட எலும்பு எச்சம் தான் இதுன்னு சொன்னாங்க. ஓகே, கலைமான், வெள்ளாடு, காட்டுப்பன்றி இதுங்களோட எலும்புகளில் பார்த்தீங்கன்னா வெட்டு தழும்புகள் இருந்திருக்கான். ஸோ இதை வச்சு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாத்தையும் உணவாக அவங்க சாப்பிட்ருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எது? 3, அதாவது கலைமான், வெள்ளாடு, காட்டுப்பன்றி, இது மூணுத்தையும் வெட்டி அவங்க உணவாக எடுத்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த வெட்டப்பட்டப்ப எலும்புல ஏற்பட்ட அந்த தடம் இப்போ இருக்கிறதுனால தான் நாங்கள் இதை சொல்கிறோம் அப்படின்ட்டும் ஆய்வாளர்கள் இந்த ஒரு கன்க்ளூஷனை கொடுக்குறாங்க. ஓகே, ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா தரமான கட்டுமான பொருட்களை தமிழர்கள் அப்போ எந்த அளவு பயன்படுத்தியிருக்காங்க அதுவும் தெரிய வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வேற எந்த சைட்டும் கிடையாது, அதே keezhadi சைட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா கனிமங்கள் இந்த கட்டுமானங்களுக்குள்ளே பொதிஞ்சு கிடக்குது. சிலிக்கா, சுண்ணாம்பு, இரும்பு, அலுமினியம், மெக்னீசியம். எப்போ நான் சொல்கிறது 2600 வருஷங்களுக்கு முன்னாடி. ஓகேவா? அப்போ இந்த கனிமங்கள். இந்த வீடுகள் அமைப்பு பார்த்தீங்கன்னா செங்கல் இருக்குல்லங்க, அது ப்ளஸ் கூரை ஓடுகள், இது எல்லாம் சேர்த்து தான் மேஜரான கான்ட்ரிபியூஷனாக இருக்குது இந்த கட்டுமானங்களில். இந்த செங்கலன் கூரை ஓடுகளில் மட்டுமே 80% மேலே சிலிக்கா இருக்குது. இந்த பிணைப்பு காரணியாக பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பை 70% பயன்படுத்தியிருக்காங்க. சுண்ணாம்பு சாந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டுமே 97% அளவுக்கு சுண்ணாம்பு இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சு ஃபார்முலேட் பண்ணி தான் கரெக்டாக கட்டுமானத்தை முன்னெடுத்திருக்காங்க. கட்டட தொழில்நுட்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். 1க்கு 4, 4க்கு 6 அப்படின்ற விகிதாச்சாரத்தில் செங்கற்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக கட்டுமானத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சாணமிட்டுற பழக்கம் நம்மளோட கிராமங்களில் இப்போ வரைக்கும் அந்த பழக்கத்தை பல பேரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் சிட்டியில் அது ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஆனால் அது அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க அங்கே இருக்க மக்கள்லாம், கிராமத்தில் இருக்கவங்க. இது ஆக்சுவலாக இப்போ வந்த பழக்கம் கிடையாதுங்க, தொன்று தொட்டு இருக்கிற பழக்கம். கீழடியிலையும் இந்த பழக்கம் இருந்திருக்கு. சாணமிட்டு மெழுகி இருக்க விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த களிமண் மூலமாக தான் அவங்க தரை தளத்தை அமைக்கிறாங்களாம். அதுக்கு பிற்பாடு செங்கல் இருக்கு பார்த்தீங்களா, இதையெல்லாம் வச்சு பக்கவாட்டு சுவர்களை எழுப்புறாங்களாம். இது ஆக்சுவலாக இவங்களோட இந்த கட்டுமான முறை எப்படின்றத பற்றி. ஸோ தரைதளம் எழுப்பியாச்சு, பக்கவாட்டில் சுவரை எழுப்பியாச்சு. அதுக்கப்புறம் என்ன, தூண்கள் வைக்கிறது, தூண்களே வச்சிருக்காங்களாம். இது ப்ராபப்ளி மரத்தூண்களாக இருக்கும்னு ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டுச்சு. மேற்கூரைகள், அந்த தூண்களை அப்படியே மேற்கூரைகளை ஏந்திட்டு இருக்க மாதிரி இருக்கும், அதுக்காக தான் தூண்களை அங்கே வச்சிருக்காங்க. மரச்சட்டங்கள் இருக்குல்லங்க, இதை பொறுத்துறதுக்கு இரும்பு ஆணிகளை பயன்படுத்தியிருக்காங்க. புதுசா இருக்குல்ல? ஓகே. இந்த மேற்கூரையில ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க, ரொம்ப வித்தியாசமான விஷயம். இந்த மழை காலத்துல தண்ணி கூரை மேலே பட்டு அங்கேயே தேங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தங்களோட விரல்களை வச்சு அந்த மேற்கூரையில முனையில அழுத்தம் கொடுத்துருக்காங்களாம். அழுத்தி அழுத்தி அதை அப்படியே இறங்குற மாதிரி சருகலா பண்ணி ஃபுல்லா அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களாம். இந்த ஒரு கட்டுமான முறையால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்துல மழை நீர் மேலே தேங்கி இருக்காது, கீழே வடிஞ்சு ஓடிடும். இது இயற்கையா நடக்கிறது இல்லை, செயற்கையா தமிழர்களால் நடத்தப்பட்டிருக்க விஷயம். எவ்வளவு இன்டெப்தா யோசிச்சு கட்டியிருக்காங்களே, இது எல்லாம் இப்போ மண்ணுக்குள்ள இருக்குன்னு நினைக்கும் போது தான் கஷ்டமா இருக்கு. ஓகே, இப்போ நீங்க பார்க்கறது கீறல்கள் ப்ளஸ் குறியீடுகள். ஏன்னா இந்த keezhadi அகழாய்வுல நமக்கெல்லாம் மிகப்பெரிய புதிர் போடுற விஷயமா பார்க்கப்படுறது இந்த கீறல்களும் குறியீடுகளும் தான்.
இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பானை ஓடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துலேயுமே கீறல்களும் ஒரு சில குறியீடுகளும் இருக்கு. இரும்பு காலம் தொட்டு இங்கே மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது இந்த பானை ஓடுகள் மூலமா நமக்கு தெளிவாகுது. இது வரைக்கும் தென்னிந்தியாவில் கிடைச்சிருக்க இந்த குறியீடு சார்ந்த பானை ஓடுகள் இருக்குல்லங்க, இதுல 75% பானை ஓடுகள் கிடைச்சிருக்க இடம் நம்ம தமிழகம் தான். தென்னிந்தியானா தமிழகம் மட்டும் கிடையாது, பக்கத்துல ஆந்திரா, கேரளான்னு சொல்லிட்டு அது இதுன்னு பல்வேறு கட்ட மாநிலங்கள் இருக்கு. இருந்தாலும் 75% அறுதி பெரும்பான்மையா இந்த பானை ஓடுகள் குறியீட்டோடு கிடைச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தான். ஓகே, ஐந்தாவது முக்கியமான விஷயம் தமிழி அப்படி இல்லைன்னா தமிழ் பிராமி, இந்த எழுத்துக்களை பத்தி பார்த்துடலாம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் கீழடியில் கிடைச்சதுதான். குறியீட்டுக்கு அடுத்த வரி வடிவம் இருக்குல்லங்க, இதை தான் தமிழ் பிராமி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா தமிழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தமிழி எழுத்துக்கள் உங்களுக்கு புரியுதா? இப்ப நம்ம பார்க்குற தமிழ் எழுத்துக்கள் கிடையாது, இது அப்படியே வேற மாதிரி இருக்கு. இன்னும் சொல்றதா இருந்தா இந்த ஈஜிப்துல ஹைரோகிளிப்ஸ் பார்த்துருப்பீங்களா? லிட்ரலா அந்த சித்திரமா இல்லாம அதோட முன்னோட்டமா ஒரு எழுத்து வடிவம் இருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இது இருக்கு. இதை தமிழ்னு சொன்னா சத்தியமா யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனா இப்படி இருந்த எழுத்து முறை தான் அதுக்கப்புறம் காலப்போக்கில் மருவி மருவி இப்ப நம்ம பார்க்குற தமிழ் எழுத்துக்களா இருக்கு. ஆக்சுவலா அந்த எழுத்துக்கள் எல்லாமே தமிழி அப்படி இல்லைன்னா பண்டை தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு ஆய்வாளர்களே உறுதிப்படுத்துறாங்க. ஸோ அவங்களோட ஸ்டாட்ஸை வச்சுதான் நாம இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதா இருக்கு. தமிழி எழுத்துக்கள் அடங்கிய ஒரு 60க்கும் மேற்பட்ட பானை ஓடுகளையும் கீழடியிலிருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரெண்டு மட்டும் தான் நினைச்சுக்காதீங்க, 60க்கும் மேற்பட்டது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஃபைண்டிங்கை முன்னெடுத்தாங்க. அந்த எழுத்துக்களை ஃபுல்லா அவங்க சேர்த்து பார்த்து ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காங்க, குபிரன் ஆதன் அப்படின்ற வார்த்தைகள். இதை வந்து ஆட்களை குறிக்கிறதா இருக்கலாம்னு அவங்களால சொல்லப்படுது. இந்த சிகப்பு நிறத்துல இருக்க பானை மேல எழுதப்பட்டிருக்க தமிழ் எழுத்துக்கள் குபிரநாதன் அப்படின்ற வார்த்தைகளை குறிக்கிறதாகவும், இந்த கருப்பு நிறத்துல இருக்க பானை ஓட்டுல எழுதப்பட்டிருக்கிறது ஆதன் அப்படின்ற பெயரை குறிக்கிறதாகவும் சொல்றாங்க. அடுத்து முக்கியமான விஷயம் சங்ககால மக்களோட எழுத்தறிவை பத்தினது தான். இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே பானை ஓடுகளுங்க, இந்த கீழடியிலிருந்து எடுக்கப்பட்டது தான். இது எல்லாத்துலயுமே எழுத்துக்கள் இருக்கு. எழுத்துக்கள் இல்லாத பானை கூட பெருசா அங்க பார்க்க முடியல, இவங்க சேகரிச்ச வரைக்கும் சொல்றேன். இந்த பானைகளோட கழுத்து பகுதி இருக்குல்லங்க, இங்க தான் பெரும்பாலும் இந்த தமிழ் எழுத்துக்களை நம்மளால பார்க்க முடியுது. பொதுவாக அந்த பானையை வனைவாங்கள, அந்த வனையிறப்பவே அந்த கழுத்து பகுதியில் எழுதிடுவாங்க. ஏன்னா அப்பதான் ஈஸியா இருக்கும், அது காஞ்சிட்டா எழுதுறது கஷ்டம்ட்டு அப்பயே எழுதுவாங்க. ஆனா இந்த கீழடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையை இவங்க கையாண்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பானையை வனைஞ்சிடுறாங்க. வனைஞ்ச பிற்பாடு அதை உலர வச்சிடுறாங்க. உலர வச்ச பிற்பாடு தான் அவங்க எழுதியிருக்காங்களாம். இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இது அப்போதே நம்மளோட தமிழர்கள் பண்ணது கூட ஆச்சரியமா இல்லை. ஆனா அது இப்ப ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்களே, இதை கேட்கறப்பதான் கூஸ் பம்பா இருக்கு, எப்படிப்பா இந்த உள்ள போயிட்டு கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே தமிழருக்கு எழுத்தறிவு இருந்தது இதன் மூலமா உறுதியாகிருக்கு. இதை விட பெரிய சான்று வேற என்னங்க வேணும்? இது யாருன்னா செயற்கையா உருவாக்க முடியுமா? உருவாக்கினா ஈஸியா தெரிஞ்சிடும் டூப்ளிகேட்டு. தமிழ் எழுத்த 2600 வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட எழுத்துக்களை இப்போதைய தமிழ் தலைமுறை பார்க்குறப்ப கண்டிப்பா பூரிப்பு ஏற்பட தான் செய்யுது. ஓகே, ஏழாவது விஷயம் கைவினை தொழில்கள் என்னென்னா கீழடியில இருந்துச்சு, இது சார்ந்த ஃபைண்டிங்ஸ் என்ன, அதை பத்தி தான்.
இந்த பானை ஓடுகள்லாம் இருக்குல்லங்க, இதெல்லாம் அங்கே ஏதோ 1 2 10 20 அது மாதிரிலாம் கண்டெடுக்கப்படலை, குவியல் குவியலாக கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சாக்லேட் ஃபேக்டரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சாக்லேட் செறிவுகள் அதிகமாக இருக்கும், அதிகப்படியான சாக்லேட் வெளியேற்றங்கள் இருக்கும், நிறைய கடைகளோட வாகனங்கள் அந்த சாக்லேட் கம்பெனி முற்றுகையிட்டு உள்ள இருந்து சரக்குகளை கொண்டு போகிறத வரதுமா இருந்துகிட்டு இருக்கும். ஸோ ஒரு தொழிற்சாலைன்ற ஒன்று இருந்தால் தான் அந்த தொழிற்சாலை சார்ந்த பொருட்களோட வரத்துன்றதும் பெருசாக அந்த இடத்துல இருக்கும். இதை அப்படியே மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் கூட ட்ராவல் பண்ணுங்க. அதாவது பானை ஓடுகளோட குவியல்கள் இந்த அளவு அதிகமாக கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த பகுதியில் ஒரு பானை வனையும் தொழிற்கூடம் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஒருத்தனுக்கு தேவையானதை ஒருத்தன் மட்டுமே அங்கே உருவாக்கல. அப்ப தமிழை எல்லாருக்கும் தேவையானதை தொழிற்கூடம் அமைச்சு உருவாக்கியிருக்கான்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். கருப்பு சிவப்பு அப்படின்னு ரெண்டு நிறங்களில் தான் அதிகப்படியாக பானைகளை பார்க்க முடியுதா? அதுவும் ரெண்டு நிறங்களும் கம்பைண்டா இருக்க மாதிரியும் அதிகமான பானைகளை பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி குவிரநாதன் சொன்ன பாருங்க, அதுல அப்படிதான் இருந்துச்சு, கருப்பு சிகப்பு சேர்ந்து. 1100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில இந்த பானை தொழிற்கூடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல பானையை உருவாக்குற வேலை நடந்திருக்கிறதாவும் சொல்லப்படுதுங்க. இவ்வளோ டிகிரி செல்சியஸ்ல இந்த பானையை சுட்டு உருவாக்குதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப இருக்கிற டெக்னாலஜி அதெல்லாம் தூக்கி போடுங்க, அந்த காலகட்டம் நான் சொல்றேன், இது எப்படி சாத்தியமா இருக்கு யோசிச்சு பாருங்க. என் மைண்ட் இப்ப எங்க போகுதுன்னா, முத முறையா மனுஷகுலம் பானைன்ற ஷேப்பை பார்த்துருக்கோம்ல, முதல்ல அந்த களிமண்ணில் அப்படியே ஏதோ ரவுண்டாக உருவாகி இருக்கும், அதை அப்படியே எடுத்து பார்த்துருப்பாங்க. அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு வேற எதனா விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்னு ஒரு சிந்தை உங்களுக்கு தோன்றியிருக்கும் பார்த்தீங்களா? அது எப்படி இருந்திருக்கும்? மொதல் மனுஷன் நான் சொல்கிறேன் இந்த மாதிரி வேலையை பண்ணுறது. பானை நம்ம ஈஸியாக சொல்லிட்டுறோம், ஆனால் அதோட ஆதி புள்ளின்னு போட்டால் அது இன்னும் மிரட்சி நம்மளுக்கு ஏற்படுத்தும். ஓகே, எட்டாவது முக்கியமான ஃபைண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நெசவு சார்ந்ததுங்க கீழடியில். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே நெசவு அப்போ பண்ணிட்டு இருந்திருப்பாங்களா கீழடியில், அவங்க பயன்படுத்தி இருந்த முக்கியமான பொருட்கள். இதில் எனக்கு பர்சனல் ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்க ஒன்று, இது பேர் தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. தக்காளினா வேற எதுவும் இல்லை, இந்த நூலை நூற்கிறதுக்காக ஒரு பொருளை பயன்படுத்துவாங்க, அதுதான் தக்காளி. எடை அதிகம் இல்லாமல் ரொம்ப லேசான பொருளாக தான் அதை உருவாக்கி இருப்பாங்களே. இது இந்த பருத்தி இருக்குல்லங்க, அதை நூலாக திரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படும். கோள வடிவத்தில் நடுவில் ஒரு துளையோடு சக்கரை மாதிரி இருக்குங்க. அதை பார்க்கறதுக்கு எப்படி யோசிச்சிருக்காங்க பார்த்தீங்களா அந்த காலகட்டத்திலேயே. இதை தான் ஃபுல்லாக அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. நெசவு தொழிலோட இருதயமே இந்த தக்காளி தான், இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதை விட பிரமாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம இப்போ துணிகளில் டிசைன் போடுறதெல்லாம் வேற, ஆனால் இது அந்த காலத்துல இவங்க யோசிச்சிருக்காங்க. துணிகளில் இந்த உருவங்கள் வரையணும் அப்படின்றதுக்காக எலும்பால் செய்யப்பட்ட தூரிகைகள் இருக்குல்ல, அதையும் பயன்படுத்தியிருக்காங்களாம். எலும்பாலனா அவ்வளோ நுண்ணிய வேலைப்பாடு அதில் இருக்கணும், அப்போதான் அதை வச்சு நாம நல்ல ஒரு நுண்ணிய கலைப்படைப்பை நிகழ்த்த முடியும், அந்த யோசிச்சிருக்காங்க. இது மட்டுமா, இந்த தறியில தொங்க விடுற கருங்கல் இருக்கும் பார்த்தீங்களா, இப்போட நெசவு பண்றவங்க அந்த பழக்கத்தை வச்சிருக்காங்க. அந்த கருங்கல்லையும் அங்கிருந்து எடுத்திருக்காங்க. சுடுமண்ணால செதுக்கப்பட்ட குண்டுகளை கூட உள்ளிருந்து எடுத்திருக்காங்க. செம்பால் செய்யப்பட்ட ஊசி கிடைச்சிருக்கு, சுடுமண் பாத்திரம் கூட உள்ளிருந்து கிடைச்சிருக்கு. அடுத்ததா இவங்களோட வாழ்க்கை முறை, இதை பறைசாற்றும் பொருட்களை தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு பேரு அரவைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அரைக்கிறது சிம்பிளா புரிஞ்சுங்க, அவ்வளவுதான். இந்த குடுவையும் அதே keezhadi சைட்ல இருந்தா எடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த ஃபைண்டிங்ஸ்ல வச்சு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு, இது ரெண்டும் தான் கீழடி தமிழர்களோட பிரதான தொழிலா இருந்திருக்கு. அவங்களோட முதன்மை தொழில் இதுதான். இதுக்கப்புறம் தான் மற்ற தொழில்கள் வருதுன்னு அவங்க சொல்றாங்க. ஓகே, பத்தாவதா பார்க்க போறது அணிகலன்கள் அண்ட் மணிகள். இதை பத்தி தான். இந்த டிசைன்ல உங்களுக்கு தெரியுதா? ஸ்டார் ஷேப்ல, நட்சத்திர வடிவில். இதெல்லாம் நம்ம இப்ப டிசைன் பண்றதே தலைவலியான விஷயம். அவ்வளவு நுண்ணிய வேலைப்பாடோடு இருக்கணும். ஆனா இதை 2600 வருஷங்களுக்கு முன்னாடியே தமிழை சாத்தியப்படுத்தியிருக்கான். பியூர் கோல்டுங்க எல்லாமே. இது மாதிரி தங்கத்தால் செய்யப்பட்ட நிறைய ஆபரண துண்டுகள் கீழடி அகழாய்வு காலத்துல இருந்து கிடைச்சிருக்கு. நட்சத்திரம் அண்ட் மணி வடிவுல தொங்கட்டான்களும் கிடைச்சிருக்கு. செம்பு அணிகலனை கூட இங்கிருந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஆபரணத்தை பண்றதுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு பக்கம் தங்கம், ஒரு பக்கம் செம்பு. எனக்கு தெரிஞ்சு தங்கம் செம்பு சேர்ந்த சேர்க்கை இருக்கு பார்த்தீங்களா? இது இந்த காலகட்டம் தொட்டு கூட மேபி ஸ்டார்ட் ஆயிருக்கலாம் அந்த பழக்கம். ஓகே, இதுல மணிகள்னு எடுத்துக்கிட்டா அதை பத்தி ஒரு தனி எபிசோடே போடலாம். அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. இந்த கல்மணி, கண்ணாடி மணி, சுடுமண் மணி, பளிங்கு மணிகள்னு இவ்வளோ பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துலயும் நூற்றுக்கணக்கான டிசைன் வருதுன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோ எபிசோட் போடலாம்னு சொல்லிட்டு. இந்த வளையல்கள் இருக்குல்ல, கையில் அணியிறது, இதுல கூட வேலைப்பாடுகள் மிகுதியா இருந்திருக்கு. அதுவும் சங்குல வளையல் பண்ணியிருக்காங்க, தங்கத்துல வளையல் பண்ணியிருக்காங்க. இதையும் கீழடி அகழாய்வு காலத்துல பார்க்க முடியுது. ஓகே, அடுத்த ஒரு விஷயம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா காதணிகள் சம்பந்தமானதுதான். அணிகலன் செக்டார்ல இருக்கிறதா இதுவும். ரெண்டு வகையான காதணிகளை அப்பெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வகையான காதணியில களிமண்ணை வட்ட வடிவில தட்டிட்டு அது ரொம்ப தடிமனா மாத்திட்டு நடுவுல பள்ளத்தை ஏற்படுத்திடுறாங்க. தொலை கிடையாது, பள்ளத்தை ஏற்படுத்திடுறாங்க. கரெக்டா காதுகளை பொருந்துற மாதிரி அதை உருவாக்குறாங்க. இது ஒரு வகை. ரெண்டாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தட்டையா பண்ணிடுறாங்க, நடுவுல துளை இட்டுறாங்க. ஓகேவா? இந்த துளை சார்ந்த இந்த வகையான காதணிகளை பனை ஓலையை சுற்றி அணிகிற மாதிரி அவங்க அதை வகைப்படுத்திடுறாங்க. காதணியில மட்டுமே இவ்வளவு யோசிச்சிருக்காங்க. நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் கீழடி அகழாய்வு காலத்திலிருந்து மீட்கப்பட்ட அந்த காதணிகள். 2600 வருஷங்களுக்கு முன்னாடி தமிழர்கள் பயன்படுத்தி இருந்த அந்த காதணிகள். இதுல எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைண்டிங்கே இருக்குங்க. அதுவும் தமிழ் நம்ம ரொம்ப அழகான எழுத்தா, உலக எழுத்துக்கள்லயே தனிச்சிறப்பு வாய்ந்த எழுத்தா தமிழ் எழுத்துல நம்ம ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, ழா. இந்த ழான்ற எழுத்து வடிவத்துல கூட ஒரு காதணியை அங்கிருந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க, நினைக்கும் போதே புல்லரிக்குது. அடுத்த முக்கியமான விஷயம், அந்த காலகட்ட தமிழர்கள் கீழடியில வாழ்ந்தவங்க விளையாட்டு அண்ட் பொழுதுபோக்கு சார்ந்து எதனா பண்ணியிருக்காங்களா, இதை சார்ந்த கண்டுபிடிப்பு தான். இப்போ நீங்க பார்க்கறது எல்லாமே அதே கீழடி அகழாய்வு காலத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள் தான். பெண்கள் விளையாட்டு பொருளாக கருதப்படுற இந்த வட்டச்சில்லுகள் இருக்குல்லங்க, இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம இப்ப பாண்டின்னு சொல்லி விளையாடுவோமே, அதுதான் லிட்டரலா. இந்த தாய விளையாட்டுக்கான பகடை காய்கள் இருக்குல்ல, அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சின்ன பசங்க ரவுண்டா சக்கரங்களை செஞ்சு வண்டி ஓட்டுற மாதிரில ஒரு சில விளையாட்டுகள். இப்ப நம்ம பசங்க உஜாலா டப்பான்னு சொல்லி கிராமத்துல விளையாடுவாங்க பாருங்க. ரெண்டு பக்கம் நுங்க கட்டி விட்டுட்டு நடுவில் ஒரு கொம்பு இருக்கும் சின்னதா, அதுல உஜாலா டப்பா வச்சுட்டு இன்னொரு பெரிய கொம்பை கையில வச்சுட்டு அப்படியே தள்ளிட்டு போவாங்க சின்ன பசங்க. இந்த விளையாட்டு இப்போ வந்தது கிடையாதாங்க, அப்போதுல இருக்கு போல இருக்கு. இந்த சின்ன சின்ன சக்கரங்களை வண்டியா இழுக்கிற ஒரு விளையாட்டு சின்ன பசங்க அப்போ விளையாடி இருக்காங்க. அது சம்பந்தமான ஃபைண்டிங்கும் கிடைச்சிருக்கு. சதுரங்க விளையாட்டுக்கான 80க்கும் மேற்பட்ட காய்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோ இந்த பிளாக் கலர்ல தெரியுது இல்லைங்க, ஒவ்வொரு சின்ன சின்ன ஷேப்ல பெருசா ஒண்ணுன்ட்டு.
இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் சதுரங்க விளையாட்டு போல இருக்கு. நம்ம இந்த செஸ் ஒலிம்பியாடை இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த காலகட்டங்களையே நம்ம ஆட்கள் என்னென்ன வேலையை பார்த்துருக்காங்க பாருங்க. ஏன்னா இதுக்கு பேர் மாறி இருக்கும், விளையாட்டு விதிகள் மாறி இருக்கும். ஆனால் அதுல இருந்தால் செஸ் வந்திருக்குமே தவிர இங்கேருந்து அங்கே போயிருக்க வாய்ப்பே இல்லை. ஓகே, அடுத்தபடியாக வணிகம். கீழடியில் வாழ்ந்த மக்கள் எதில் வணிகம் செஞ்சிருக்காங்க அதை பற்றி தான். கிமு 2ஆம் நூற்றாண்டுல ரோம்ல புழக்கத்துல இருந்த ஒரு பானை வகை பார்த்தீங்கன்னா அரிட்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரிட்டைன் வகை பானைகள் கீழடியிலையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ரோம்ல மட்டும் புழக்கத்துல இருக்கிற அந்த பானைகள் எப்படி கீழடி வரைக்கும் வந்துச்சு? ரொம்ப பெரிய கேள்வி எழுதல. ஓகே, இதுக்கான காரணம் ரெண்டே ரெண்டு முறை தான் இருக்க முடியுங்க. ஒன்று, ரோம் நாட்டில் இருக்கிறவங்க கீழடி வழியா வந்திருக்கணும், இங்க வணிகம் பண்ணியிருக்கணும், அந்த வணிக பாதை நீண்டு இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த அழகன் குளம் இருக்குல்ல, அங்க ரோம் நாட்டவர்கள் தங்கி இருந்திருக்கணும். அதன் மூலமா அவங்க விட்டு சென்ற பொருட்களா இந்த பொருள், இந்த அரிட்டன் வகை பானைகள் இங்க வந்திருக்கலாம். இது இப்ப நம்ம ஆய்வாளர்கள் கையில கிடைச்சிருக்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மான் கொம்புகள். இந்த மான் கொம்புகள் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடுகளுடனான வணிகம் இருக்குல்ல, அங்க முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படும். இது எல்லா ஃபைண்டிங்ஸும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது வேற எந்த ஒரு களமும் இல்லை, நம்ம கீழடி தான். அடுத்தபடியாக சுடுமண் உருவங்கள். இது எல்லாமே ஏதோ இப்போ ஒரு குழந்தை செஞ்ச மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனால் எந்த வித டெக்னாலஜியும் இல்லாமல் அந்த காலகட்டங்கள், it means 2600 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ கைவண்ணத்தில் உருவானதான் இந்த படைப்புகள். இதுக்கு பேர் தான் சுடுமண் உருவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. களிமண் அப்படி இல்லைன்னா வண்டல் மண். இதுல தண்ணீரை ஊற்றி நினைச்ச ஷேப்பு கொண்டு வந்துருவாங்க. அதை தொடர்ந்து நெருப்புல அதை வாட்ட ஆரம்பிப்பாங்க. இப்படி கிடைக்கிற ஃபைனல் அவுட்புட் தான் சுடுமண் உருவங்கள். புரிஞ்சிருச்சா? இப்போ நீங்க பார்க்கறது எல்லாமே சுடுமண் உருவங்கள் தான். 13க்கும் மேற்பட்ட மனித உருவங்கள், சுடுமண் உருவங்கள் கீழடி அகழாய்வு காலத்துல கிடைச்சிருக்கு. 3க்கும் மேற்பட்ட விலங்கு சுடுமண் உருவங்களும் கிடைச்சிருக்கு. வழிபாட்டு உருவங்கள் எதுவுமே கிடைக்கலன்றதான் ஆச்சரியகரமான உண்மை. ஸோ இதுல இருந்தே தெரியுது பார்த்தீங்களா, அந்த காலகட்டங்களில் நிறைய கடவுள்கள்லாம் கிடையாது. அதிகபட்சம் இயற்கையை கடவுளாக வணங்கினாங்க. அதை சார்ந்த நாகரிக வளர்ச்சி அடைய அடைய ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு கடவுளை உருவாக்குனாங்க. அந்த கடவுளின் பேர்ல மதத்தை உருவாக்குனாங்க. மதத்தை காக்கிறோன்னு சொல்லிட்டு சாதிகளை உருவாக்குனாங்க. இப்ப நம்ம சாக்கடை மாதிரி மாட்டி சிக்கிட்டு இருக்கோமே, இது எல்லாம் இப்ப வந்திருக்க கொடுமைகள். ஆனா கீழடி அகழாய்வு காலத்துல ஒரு வழிபாட்டு உறவு கூட கிடைக்கலன்னா என்ன சொல்றேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இரும்பு பொருட்கள். இது கீழடி அகழாய்வு காலத்துல அதிகமாக கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். இரும்பு ஆணிகளை கண்டெடுத்திருக்காங்க. கத்தியோட பாகங்கள் இருக்குல்லங்க, இதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாமே இரும்புல இருந்திருக்கு. 50க்கும் மேற்பட்ட இரும்பு பொருட்கள்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆணிகளும் கத்திகளும் தான். ஓகே, 15வது முக்கியமான ஃபைண்டிங் அடுப்பு. இந்த அடுப்புன்ற ஒன்றுத்தையே வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேரும் நேரில் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இந்த அடுப்பு அப்படின்றது அந்த காலகட்டங்கள், it means 2600 ஆண்டுகளுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க சுடு மண்ணால் செய்யப்பட்டிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா மெகா அடுப்பு, இதுவும் கீழே அகழாய்வு காலத்துலேருந்து எடுத்தது தான். களிமண் அண்ட் கரிமத்தால் ஆன பொருட்கள் இந்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுச்சு. இந்த கரிமத்து கூட பழுப்பு நிறம் அண்ட் அந்த வெளிர் மஞ்சள் இது போல நிற கலவைகளையும் பார்க்க முடியுது. இதை எல்லாத்தையும் பார்த்து ஆய்வாளர்கள் என்ன முடிவுக்கு வராங்கன்னா, சமையல் அறையா இது இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
நாம இப்ப சமையலறை கட்டி வச்சிருக்கலாம் பெரிய விஷயம் இல்லை. அந்த காலகட்டங்களில் சமைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்கன்னா எந்த அளவு நாகரிகத்தில் செழிப்பாக இருந்திருக்காங்க பாருங்க. மக்களே, என் அன்பார்ந்த தமிழர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய, மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், முதல் தமிழனை தேடி போற பயணம் இருக்குல்லங்க, இதோட ஆரம்ப புள்ளி தான் அகழாய்வு அப்படின்றது. அகழாய்வுல நம்ம இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்மளோட வரலாறு என்னன்றதை. இது இன்னும் முழு நீட்சியோடு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா முதல் தமிழனை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், தமிழ் மொழியோட ஆதியை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழுக்கு தான் ஒன்று சொல்லுவாங்களே பொதுவாக, தமிழுக்கு அந்தமே கிடையாது, ஆதியே தெரியாதுன்னு சொல்லிட்டு. It means Tamil மொழிக்கு முடிவே கிடையாது, தொடக்கன்றதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மொழிகள் எல்லாத்துக்குமே தலையாய மொழி தான் தமிழ்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட தமிழ் மொழியோட ஆதி புள்ளியை பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சிக்க இந்த மாதிரி அகழாய்வு முடிவுகள் நமக்கு வரப்பிரசாதமாக அமையும். ஸோ இது மாதிரியான அகழாய்வு பணிகளை நாமளும் சப்போர்ட் பண்ணியே ஆகணும். அதோட ஃபைண்டிங்ஸை பற்றி உலக தமிழர்கள் பேசியே ஆகணும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.